நம்ம முத்துப்பாண்டி வந்து பிச்சு உதறிடுறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். பரணிக்கு என்ன பண்ணு ஏது பண்ணணும்னு தெரியல. சுற்றி எல்லாரும் வந்து செமையாக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அண்ணி ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னொன்னே வேறு வழியே இல்லை, நம்ம முத்துப்பாண்டி மூலியமாக தான் வந்து உள்ளே போய் தான் ஏதாவது ஒன்று பண்ணியாகணும். முத்துப்பாண்டி வந்தால் மட்டும்தான் வைஜெயந்தி திட்டத்தை வந்து தவிடுபடியாக்க முடியும்னு பரணிக்கு நல்லாவே தெரியுது அந்த இடத்துல. உடனே முத்துப்பாண்டி நீ எங்கே இருந்தாலும் சரி இங்கே முதல்ல வா. என்னது நீ அங்கே இருக்கியா, என்ன சொல்லிகிட்டு இருக்க? வீரா ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கனா வீரா கிட்டே உதவி கேட்கலாமே. இல்லைப்பா இங்கே பிரச்சனையெல்லாம் கைமீறி போயிட்டுருக்கு. சண்முகம் வந்து மாட்டிக்கிட்டானா என்னென்னமோ வந்து சொல்லுவாங்க. ஆமாம் ஏதோ ஒன்று கேள்விப்பட்டேன், வீரா ஸ்டேஷனில் வந்து ஏதோ அரசல் புரசலா, அது வேறு யாரும் இல்லை சண்முகம் தான், நீ முதல்ல இங்கே கிளம்பி வாங்குற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக நம்ம முத்துப்பாண்டி வந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே அவசரம் தான் உன் புருஷனுக்கு, ஏன் ஒரு ஒரு மாதம் கழித்து வந்து அந்த ஃபைல் எடுத்துருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம முத்துப்பாண்டி வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணி என்ன நீ சொன்னாங்க முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லும்போது வந்துக்கிட்டு இருக்கான், நிச்சயம் வருவான், இல்லைன்னு சொல்லலை, இவங்க என்ன மாதிரி மனநிலைமையில இருக்காங்கன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க வைஜெயந்தி. தம்பி நீ யார் என்ன ஏதுன்னு எல்லாம் தெரிஞ்சிச்சு சரிங்களா அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது அப்போ தான் நம்ம சண்முகத்துக்கே தெரியுது, சரி இவங்க எல்லாரும் ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கே தெரியாமல் இங்கே வந்து எடுக்கிறதெல்லாம் தப்பு தான். இப்போ நம்ம எப்படி வெளியில் வர்றது, இங்கேருந்து ஓடுறதை விட கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிச்சாதான் உண்டு. நான் இது மாதிரி எடுக்க தான் வந்திருக்கேன் பேப்பரை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கும் இந்த ஃபோட்டோ வந்து எடுத்துப்போன்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டப்பட்டு எடுத்த டீட்டெயில் எல்லாத்தையும் ஃபோட்டோ வந்து எடுத்துட்டு பரணி செல்லுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. பாத்தியா சண்முகம் என் செல்லுக்கு இதெல்லாம் வந்து அனுப்பிச்சி வச்சிட்றான், அவனை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம பரணி. நிம்மதியாக இருக்க வேண்டிய இடத்துல ஏன்டா இவனா வந்து பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கான். அண்ணி அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஏதாவது திருப்பி திருப்பி இது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னா இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா, உங்கள் அண்ணன் பண்ணுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நம்ம செல்லக்கனி இருக்கால்ல, அவங்களுக்கும் இது மாதிரி ஆயிருக்குங்கிற விஷயத்த சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டிருப்பாங்களே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம சண்முகம் ஒரு நாள் வந்து செல்லக்கனியை கூட்டிகிட்டு வரப்ப வீட்டிலேருந்து வந்து பேசிகிட்டு இருந்தாங்களே, ஆமாம் அவன் இது மாதிரிலாம் விசாரிக்க மாட்டானே, அப்போனா இது மாதிரிலாம் நடந்திருக்கா, இதுக்காக தான் அவன் இது மாதிரிலாம் செஞ்சிட்டு இருக்கானா, ஏன்னா இங்கே யாருக்கிட்டையுமே சொல்லலை, சொன்னால் நீங்களாம் பாட்டப்படுவீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எதுவுமே சொல்லலைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. வந்த உடனே ஏமா எப்போ பார்த்தாலும் உன் புருஷன் நான் சொல்கிறத கேட்காமையே வந்து இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனையை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கான், இதெல்லாம் இப்போ தேவையா?
அவன் பக்கத்துலேருந்து பார்த்தா மட்டும்தான் முத்துப்பாண்டி இதெல்லாம் தெரியும். ஒவ்வொரு பக்கம் நியாயம் இருக்கும். நீ மச்சானுக்காக வந்து பேசுகிற எல்லாம் ஓகே தான். அவன் அவன் குடும்பத்துக்காக வந்து இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான். சரி, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லு. எனக்கு மேலே இருக்கிற எல்லாரும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நான் சாதாரண ஒரு ஆள், அதுவும் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் போய் சொன்னால் கேட்பாங்களா? முத்துப்பாண்டி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் இப்போ பேசுகிறதுக்கு நமக்கிட்ட நேரமே இல்லை. நீ ஏதாவது போய் பேசணுன்னே வேக வேகமாக வந்து வீராகிட்டையாவது எல்லாத்தையும் சொல்லலான்னு வராங்க நம்ம முத்துப்பாண்டி. மேடம், முத்துப்பாண்டி வந்துட்டான். அவன் எவ்வளோ பெரிய கெட்டிக்காரன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அவனை யோசிக்கவே விடக்கூடாது. அவன் வேணால் நமக்கு கீழே வேலை பார்க்கலாம், ஆனால் நம்மளை விட பல மடங்கு கெட்டிக்காரன் தான் இந்த முத்துப்பாண்டி. சண்முகத்துக்கிட்ட வந்து அவன் பேசி காப்பாற்றக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால முத்துப்பாண்டியை காம்பவுண்டுக்கு வெளியே அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நீ போ இங்கேருந்து, இது உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீ இந்த இடத்துக்கு வரவே கூடாது, போ முதல்லன்னொன்னே, சரி மேடம், இருந்தாலும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது தான் அவங்களுக்கு தெரியுது, ஏய் உள்ளே இருக்கிறது சண்முகம் தானே நமக்கு தெரிகிற மாதிரி முத்துப்பாண்டிக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. சண்முகம் ஃபோன் அடித்து சொல்லியிருப்பாங்க, இல்லை வேறு யாராவது ஃபோன் அடித்து முத்துப்பாண்டியை கூப்பிட்டுருப்பாங்க. முத்துப்பாண்டியை இங்கேருந்து வெளியில் அனுப்புறது தான் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசித்து எதுவாக இருந்தாலும் முடிவெடுங்க மேடம், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரி இனிமேட்டு இது சம்மந்தமாக நீ எனக்கு ஐடியா கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு நான் பேப்பரில் எழுதி கொடுக்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்க. அதுக்கப்புறம் ஆறு மாதம் வேலை இல்லாமல் நீ வீட்டில் உட்கார வேண்டியதாக இருக்கும். மரியாதையாக காம்பவுண்டுக்கு வெளியே போய் நில்லு, காம்பவுண்டுக்குள்ளே வந்தனா இதுதான் நான் செய்வேன்னு சொன்னோன்னே சாரி மேடம்ங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வேக வேகமாக வராங்க. என்னடா ஆச்சு வெளியில் வந்துட்டேன், நான் போய் பேசலான்னு பார்த்தாலே அந்த மேடம் செம்மையாக வந்து கத்துது. அதுக்கப்புறம் எனக்கு வேலைக்கே வந்து இது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. டேய் வேலை முக்கியம்தான்டா, அதை விட சண்முகம் முக்கியம் இல்லை, அப்படியெல்லாம் வேலைக்கு ஆகலாம், சண்முகத்தெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன், இரு என்னை கொஞ்சம் நேரம் யோசிக்க விடுன்னொன்னே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட டேரெக்டாக நம்ம பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தா பத்து பைசா கூட வேலைக்கு ஆகாது. வீரா கிட்ட சொல்லலான்னு பார்த்தாலும் அந்த மேடம் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இதை ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. இதில் நம்ம ஜெயிச்சே ஆகணும்னு நினைக்கிறாங்க தவிர இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. முதல்ல வந்திருக்கிறது சண்முகம் தான்னு நமக்கு தெரிகிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஏன்னா அவங்க அனுமதி இல்லாமல் சண்முகம் மாட்டுக்கும் அவங்க இடத்துக்கு வந்திருக்கான்.
அதனால கூட அந்த மேடம் வந்து இவ்வளோ கோவமாக வந்து இருக்கலாம். சரிடா இப்போ என்ன பண்ண போகிறேன், அவங்களுக்கே தெரியாமல் நான் திருப்பியும் வந்து உள்ளே போதான் போகிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சண்முகத்தை பார்த்து ஏதாவது ஒன்று காப்பாற்ற வேண்டிதான். ஏன்னா எனக்கு இந்த பில்டிங்கெல்லாம் வந்து அத்துப்படி இல்லை அப்படின்னு சொல்லும்போது எப்பட்றா போகிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் ஜாக்கிரதையாக இருங்க, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பெஸ்ட்டாக வந்து செய்கிறேன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து அதிரடியாக வந்து பேசிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து காம்பவுண்டுக்குள்ளே வந்து வராங்க. வந்த உடனே இந்த சைடு ஏறி குதிச்சு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு கதவு இருக்குது, அது யாருக்கும் தெரியாமல் வந்து நம்ம முத்துப்பாண்டி மட்டும் உள்ளே போகலான்னு இருக்கிறப்ப ஏதாவது ஒன்று சத்தம் படுத்தி டைவர்ட் பண்ணணும். அவங்க ரொம்ப வந்து கவனமாக அங்கே வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே போகிறத மட்டும் யாரும் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் ஏதாவது தடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சண்முகத்தோட நிலைமையை நினச்சாலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு சண்முகம் இருக்கிற ரூம் பக்கம் மெல்ல மெல்லமாக வந்து அடிமேல் அடி வச்சு போயிட்டுருக்காங்க. அண்ணி முத்துப்பாண்டி எல்லாம் வந்து நல்லபடியாக வந்து பண்ணிடுவாங்கல்ல? டேய் அவன் பண்ணிடுவான்டா, இல்லைன்னு சொல்லவே இல்லை. இருந்தாலும் இது வேற ஏதோ ஒரு உள் காரணமாக தான் இருக்குன்னு பரணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அண்ணி அப்படி ஒன்றும் இருக்காது, நம்ம அண்ணன் பர்மிஷன் கேட்காம வந்திருக்காங்கல்ல, அதனால கூட இது மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி எது எப்படியோ நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம பரணி. இது நம்ம வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம் ஆச்சே அப்படின்னு சொல்லும்போது தான், நீ யார் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாமல் இல்லை, நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு வைஜெயந்தி மைக்கில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நம்ம இங்கே நின்னா சரி வராதுன்னு சொல்லிட்டு சண்முகம் மாட்டுக்கும் அவங்க முன்னாடி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வீரலட்சுமி வந்து, வீரலட்சுமி இதுதான் உனக்கு கற்றுக்கிறதுக்கான சரியான சந்தர்ப்பம், இதுதான் டைம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னதுடா அது சண்முகத்தை தெரியாமல் இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடலாம், இவங்க எல்லாம் இங்கேயே வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம வெளியில் வந்து கெட்டப்பை மாற்றி போய் நின்றுட்டாலே பாதி பிரச்சனையெல்லாம் தீந்துருச்சுங்கிற மாதிரி நம்ம முத்துப்பாண்டி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் என்ன இவங்க இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இது சரிப்பட்டு வராது, நம்ம தான் வந்து புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணணும். இன்னொன்று ஃபுல்லாக வந்து லைட்டே இல்லாததுனால முத்துப்பாண்டியும் உள்ளே வந்துடுறாங்க. வந்த உடனே வீரலட்சுமி பக்கத்தில் வந்து சொல்லியெல்லாம் இப்போல்லாம் புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க இடிக்கிறாங்க. அதாவது நம்ம முத்துப்பாண்டி வந்து லைட்டாக வந்து வீரலட்சுமியை தள்ளி விட்டதுனால சவுண்டு வேற எங்கேயோ வந்து கேட்குது. உடனே வெளியில் இருக்கிறவங்களாம் வந்து என்னடா அது வீரலட்சுமி என்ன ஆச்சு சவுண்டு மட்டும் கேட்குதுன்னொன்னே பரணிக்கு ஒன்றும் புரியல. அண்ணி என்ன நீ சத்தம்லாம் வந்து கேட்குது, முத்துப்பாண்டி வந்து போனாரே அப்படி இப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தெரியலடா எனக்கும் பாட்டமாக தான்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இருந்தாலும் என் அண்ணனை வந்து நான் நம்புகிறேன், முத்துப்பாண்டி எப்படி இருந்தாலும் கலக்கிடுவாங்கிற விஷயத்தில் வந்து எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்குது. இருப்பினும் வந்து எனக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, வெளியில நின்று பார்க்கறதுனால ஒன்றும் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி வைஜெயந்திலேருந்து எல்லாரும் வந்து வெளியில் வந்து கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து சண்முகத்தோட கையை பிடிக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டி தான் நான் வந்திருக்கேன், இங்கேருந்து பேசாமல் வரணும். இல்லைடா நான் தான் வந்திருக்கேங்கிற விஷயம் அவங்களுக்கு தான் தெரியட்டும். ஏற்கனவே வந்து அவங்கெல்லாம் என்ன மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு உனக்கே தெரிஞ்சிச்சுல. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட சொல்லி என்ன புரிய வைப்ப, இங்கேருந்து நீ வா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த கெட்டப்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கையை பிடிக்கிறாங்க. இது என் இடம், நான் கூட்டிகிட்டு போகிற உடனே எப்படி இருந்தாலும் என் தங்கச்சிக்காக நான் ஏதாவது பண்ணி தானே ஆகணும். இப்படி நம்ம முத்துப்பாண்டி வந்து அதிரடியாக வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.